Hi for the people, இன்னைக்கு 28வது சட்டமன்ற தொகுதியான ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதி தான் பார்க்க போறோம். இந்த சட்டமன்ற தொகுதியில 2021ல யார் வின் பண்ணாங்க, எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் 2021ல ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதியில பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களோட எண்ணிக்கை 3,55,198. இதுல பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை 2,64,262. நிராகரிக்கப்பட்ட வாக்குகளோட எண்ணிக்கை 31. எலெக்ஷன்ல நோட்டால பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை 2139. அமமுக சார்புல வேட்பாளராக நின்ன பெருமாளுன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 3144. தனிச்சையா நின்ன வைரமுத்துன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 6340. மக்கள் நீதி மய்யம் சார்புல வேட்பாளராக நின்ன தணிகை வேலுன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 8870. நாம் தமிழர் கட்சி சார்புல வேட்பாளராக நின்ன புஷ்பராஜன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 22,034. அதிமுக சார்புல வேட்பாளராக நின்ன பழனின்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 1,04,474. இந்திய தேசிய காங்கிரஸ் சார்புல வேட்பாளர் நின்ன செல்வ பெருந்தகைன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 1,15,353. இந்த எலெக்ஷன்ல இந்திய தேசிய காங்கிரஸ் சார்புல வேட்பாளர் நின்ன செல்வ பெருந்தகைன்றவங்க 10,879 வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணிருக்காங்க. இந்த தொகுதியில மக்கள் ஃபேஸ் பண்ற பிரச்சனை என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
அடிப்படை தேவைன்னா ரோடு வசதி நல்லா தான் இருக்குது. தண்ணிலாம் இங்கே எப்படின்னு தெரியல. ஆனால் எங்கள் ஏரியா வேறு, இது எல்லாம் ஒரே பஞ்சாயத்து தான் இருந்தாலும் நாங்கள் எங்களுது வேறு பஞ்சாயத்து, இது வேறு இது, அவ்வளோதான். ஆமாம், எங்கள் பஞ்சாயத்தில் காவா காட்டில் ரோடு சரியில்லை, எல்லாமே எங்கள் பஞ்சாயத்தில் தலைவர் சரியாக பார்க்கறதே கிடையாது. அது நாங்கள் எத்தனை வாட்டி எழுதியும் போதும் சொல்லியும் பார்த்துட்டோம். அவர் எதுவுமே கேட்கறதே கிடையாது, பண்ணுறதே கிடையாது. சும்மா வந்து போகிற அவரே பார்த்துட்டே போவார் ரோட்டை. அந்த இடத்துல காவாவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் இருந்தாலும் அவர் கண்டுக்க கூட மாட்டார். எம்எல்ஏ அவர் எலெக்ஷன் வந்தார், அவள் தான். அதோட சைடே வரது கிடையாது. அந்த ஓட்டு கேட்க வந்தார் எங்கள் ஊருக்கு, அவள் தான். அதோட எங்கள் ஊர் சைடெலாம் வந்ததே கிடையாது அவர் அது வரைக்கும்.
ரோடு சரியில்லை, மெயின் காரணம் தான். தண்ணி வசதியெலாம் எங்கள் ஊரில் நல்லாயிருக்கு, இங்கே தெரியல. மருத்துவம் பரவாயில்ல. அவர் எலெக்ஷன் பார்த்தோமா, அவ்வளோதான். ஒன்றும்.
மேக்ஸிமம் இங்கே வந்து அடிப்படை பார்த்தீங்கன்னா ரோடு, ஹாஸ்பிட்டல். இங்கே இருக்கிறது வந்து ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான். அது ஒன்றும் வந்து டெவலப் ஆகல ஒன்றும் அந்தளவு. அது இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆனால் நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கே கிட்டத்தட்ட 10 ஊருக்கு 10 கிராமத்துக்கு சேர்ந்து இப்போ ஒரே ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்.
இப்போதைக்கு எல்லா விலைவாசி இதெல்லாம் தேங்காய்லாம் ரேட்டு தான் அதிகம். 78 ரூபா கிலோ. நான் எல்லாமே லாஸில் போகிற கடை.
நீங்களே பார்க்குறீங்க, இங்கே ரோடு எப்படி இருக்குது, ஒரு பஸ் ஸ்டாண்டு எப்படி இருக்குது, நிழல் குடை இருக்குதா, தண்ணி வசதி இருக்குதா, நீங்களே எல்லாமே பார்க்கலாம். நீங்கள் ஒரு ப்ரெஸ்லேருந்து வரீங்க, நீங்களே பார்த்து எப்படி இருக்குது ஏதா இருக்குன்னு நீங்களே போட்டுக்கலாம். இது
இங்கே வேலை வாய்ப்பு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எல்லாருக்கும் தகுந்த வேலை கிடைக்க மாட்டேங்குது, அதுக்கேற்ற ஊதியம் கிடைக்க மாட்டேங்குது. நிறைய வந்து வட இந்தியர்கள் அதிகமாக வேலை செய்கிறாங்க, நமக்கு சப்போர்ட் கிடையாது அவ்வளோவா. அது ஒன்று தான். மிச்சபடி அவர் சொன்ன மாதிரி சாலை வசதி, பஸ் வசதி.
மெயினாக கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே குப்பை கொஞ்சம் அங்கங்கே சேருது. காவா மெயினாக இங்கே பாதாள சாக்கடை இல்லை. மெயின் பிரச்சனை பாதாள சாக்கடையே கிடையாது இந்த ஊரில். பாதாள சாக்கடை தான் காவாவான்னு கேட்குற அளவுக்கு இங்கே தான் மக்கள் இருக்கிறவங்க. பாதாள சாக்கடைலாம் யாருக்கும்.
ஸோ வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த தொகுதியில் மக்கள் இன்னும் இவ்வளோ பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு. இப்போ போய் மக்களோட கோரிக்கை நிறைவேற்றுங்கன்னு சொல்லிட்டு we for the people சார்பாக கேட்டுக்கிறோம்.